எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன். உம் ஆ ஆ ஆ.
சேராட்டில் அவனே டைம் ஆச்சுன்னு போகும்போது ஆஹா ஆ ஏம்மா கொஞ்சம் இறங்கிக்கிறியாம்மா அப்படின்னு இல்லை, அவன் ஒரு டென்ஷனில் போவேன். ம்
அது ஒரு நாலு கிழமை வந்துடக்கூடாது. இன்னைக்கு தீபாவளி நான் சரக்கு போட போறேன், இன்னைக்கு பொங்கல் நான் சரக்கு போட போறேன், இன்னைக்கு கிறிஸ்மஸ் நான் சரக்கு போடுறேன். சரக்கு போடுறவங்கள ஒரே போடு போட்டா எல்லாமே சரியாயிடும் சார் இந்த உலகத்துல. கோவிலுக்கு போகும்போது பாரம்பரிய உண உடையை அணிந்து போகிறீர்களா? நான் என்ன கேட்கிறேன், கோவிலுக்கு போற போது பக்தியோட போனால் போதுமே தவிர எந்த உடை அணிந்துட்டு போறோன்றது முக்கியம் கிடையாது சார். நான் என்ன கேட்கிறேன், அப்படி பாரம்பரிய உடை தான் அணுவணும்னு சொன்னா நடுவர் கோவணம் கட்டிட்டு தான் மேடையில உட்கார்ந்துருக்கணும்.
எங் ம் எங்கள் ஊர் திருப்பரங்குன்றம், முருகனே அங்கே கோமணத்தோடு தான் நிற்கிறார்.
பாரம்பரிய உடை அதுதான். கல்யாணம் ஆன ஆண்கள் உங்களை மாதிரி ஆண்களுக்கு அடி விழுதேன்னு கவலை, ஓகேவா?
ஆ
கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கு முடி விழுதேன்னு கவலை, எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் தொப்பை விழுதேன்னு கவலையா இருக்கு. நடுவர் அவர்களே, ரொம்பவே முக்கியமான ஒரு அம்சமான அழகான ஒரு தலைப்பு என்ன மாதிரி
ஆ ம் மொத்தம் எத்தனை அழகுன்றத முன்னாடி கூட சொல்லிருங்க. அப்பப்போ கை தட்டிங்கம்மா, ஏன்னா நிறைவு பேச்சால் எனர்ஜியாக இருங்க. ஆ
இல்லை, அவங்க தட்டுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க நடுவர் அவர்களே. இன்றைய பண்டிகை சூழல் வருங்கால தலைமுறைக்கு எடுத்துக்காட்டா எச்சரிக்கையா, இதான தலைப்பு, இதானங்க தலைப்பு. வந்த உடனே எல்லாரும் மகாராணி கல்லூரி, கல் இந்த கல்லூரிக்கு வந்ததுனால இந்த பேரா, இல்ல நீங்க படிக்கிறதுனால இந்த பேரா? முதல்ல கல்லூரி பேரை வந்து கொஞ்சம் திருத்தம் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் நடுவர் அவர்களே.
ம் ம்
மகாராணி இல்ல, மகாராணிகள் கல்லூரி அப்படின்னு வச்சாதான் அது கரெக்டா இருக்கும் நடுவர் அவர்கள்.
சரி, நான் ஒன்று ரெடி பண்ணணுமே கைதட்டலுக்கு. ம்
ஏன்னா உண்மையாவே பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நடுவர் அவர்களே. வந்து எதிரணியில இருக்கிறவங்க புலம்பிட்டு போயிருக்காங்க.
பாவம்.
நகை வாங்கி கொடுத்தோம், அக்ஷய திருதிக்கு நகை வாங்கி கொடுத்தோம், நகை வாங்கி கொடுத்தோம். சரி, நகைக்கு காசு செலவு பண்றதுனால உங்களுக்கு காசு கஷ்டம் வருதுன்றீங்க. நீங்க கூட தான் டாஸ்மாக்ல போய் காசு வேஸ்ட் பண்றீங்க. நாங்க ஏதாச்சும் உங்களை கேட்டோமா? அது ஒரு நாலு கிழமை வந்துடக்கூடாது. இன்னைக்கு தீபாவளி நான் சரக்கு போட போறேன், இன்னைக்கு பொங்கல் நான் சரக்கு போட போறேன், இன்னைக்கு கிறிஸ்மஸ் நான் சரக்கு போடுறேன். சரக்கு போடுறவங்கள ஒரே போடு போட்டா எல்லாமே சரியாயிடும் சார் இந்த உலகத்துல.
ம் அப்போ முதல்ல உங்கள் வீட்டுக்காரத்தை நீங்கள் ஒரு போர்டு போடணும்.
சும்மா நாங்க நகை
ம்
இல்ல, பிப்ரவரி பதினாலுக்கு அப்புறம் தான் போடலான்னு இருக்கேன்.
ஆ ஏன்னா அவங்க கல்யாணமே அப்போ தான், பிப்ரவரி பதினஞ்சு.
ஆமா நடுவர் அவர்களே, சும்மா உட்கார்ந்து நாங்கெல்லாம் நகை கேட்கிறோம், நாங்கெல்லாம் பணம் கேட்கிறோம். இதுல வேற மஞ்சுநாதன் அண்ணா புலம்பிட்டு போயிருக்காரு, கோவிலுக்கு போகும்போது பாரம்பரிய உண உடையை அணிந்து போகிறீர்களா? நான் என்ன கேட்கிறேன், கோவிலுக்கு போற போது பக்தியோட போனால் போதுமே தவிர எந்த உடை அணிந்துட்டு போறோன்றது முக்கியம் கிடையாது சார்.
நான் என்ன கேட்கிறேன், அப்படி பாரம்பரிய உடை தான் அணுவணும்னு சொன்னா நடுவர் கோவணம் கட்டிட்டு தான் மேடையில உட்காந்துருக்கணும்.
எங் ம் எங்கள் ஊர் திருப்பரங்குன்றம், முருகனே அங்கே கோமணத்தோடு தான் நிற்கிறார்.
பாரம்பரிய உடை அதுதான்
ம்
சார். வாழ்க்கைய சந்தோஷமா இருக்கணும் சார். அதுவும் பண்டிகைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து அன்னைக்கு ஒரு நாள் தான் சார் சந்தோஷமா இருப்போம். அதுவும் பாருங்க, வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனை தான். இன்னைக்கு காலையில கூட எங்க வீட்டுல அவ்வளோ பெரிய பிரச்சனை நடுவர் அவர்களே.
என்ன?
எங்க அப்பாவை ஜெயில புடிச்சிட்டு போறதுக்கு போலீஸ்காரங்க வந்துட்டாங்க வீட்டுக்கு.
என்னம்மா நல்ல நாள் அதுமா, எதுக்கு
சார்? தேசிய பறவை மயில வந்து வீட்டுல வளர்க்குறது தப்பா சார்? எங்க அப்பா என்ன வளர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்ல புடிச்சிட்டு போறதுக்கு வந்துட்டாங்க. பார்த்து பார்த்து சார், பார்த்து.
உண்மையிலே இன்னொரு ஆளையும் இப்போ போலீஸ் பிடிக்க போகுது. உன்னைய போலீஸ் தள்ளிட்டு நானே போலீஸ் ஸ்டேஷன் போக போகிறேன். இப்போ ஒரு அளவுதாம்மா ஒரு மனுஷனுக்கு.
நடுவர் அவர்களே, உன் நடுவர் அவர்களே உண்மையை சொன்னா ஏன் கோச்சிக்கிறீங்க?
இத்தனை மைல் வந்து எதை பற்றி மயிலை பற்றி பேசிட்டு இருக்க, வேற மைலேஜ் கொடுக்கலன்னு சொல்லி வண்டியை வித்துட்டு போயிட்டார். ம்
நடுவர் அவர்களே, அப்படி சந்தோஷமா இருக்கணும் சார்.
ம்
ஏன்னா கல்யாணம் ஆன ஆண்கள் உங்களை மாதிரி ஆண்களுக்கு அடி விழுதேன்னு கவலை, ஓகேவா?
ஆ
கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கு முடி விழுதேன்னு கவலை, எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் தொப்பை விழுதேன்னு கவலையா இருக்கு. நம்ம வயிறு தானேன்னு செல்லம் கொடுத்தது தப்பா போச்சு, தொப்பன்னு பேர் வாங்கிட்டு நிக்குது.
ம்
அதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது சார். சந்தோஷமா வாழ்க்கையை எடுத்துட்டு போகணும்.
ஏம்மா ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும்.
சொல்லுங்க நடுவர் அவர்கள்.
எப்படி உங்கள் அப்பா போலீஸ் பிடிச்சோ அதே மாதிரி எங்கள் அப்பாவும் போலீஸ் பிடிச்சிருச்சுமா.
ஆ அச்சோ, என்ன சொல்றீங்க?
ஆமாம், தேசிய விலங்கு புளியை வீட்டில் வளர்த்தா
கரெக்ட் கரெக்டு தாங்க. நான் அவர் அண்ணன்னு கூப்பிடுறேன். ஒரே வீட்டில் தானே புலியும் மயிலும் ஒரே வீட்டில் இருக்கு பாருங்க.
ம்
தேசிய ஒருமைப்பாடு எங்க வீட்டில் தான் இருக்கு.
ம் அதே போல் இவங்க நைனா வந்து மைனா வளர்த்தாராம்.
ஆமா நடுவர் அவர்களே. ஆ
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ நேரம் போகிறது? ஆ
நடுவர் அவர்களே, உண்மையா சொல்லணும்னா இந்த பொங்கல் திருநாளை பத்தி அழகா சொன்னாங்க.
ம் ம்
விவசாயத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும், விவசாயிகளை மதிக்கிறீங்களா மதிக்கிறீங்களா, நீங்க பொங்கல் பண்டிகை எப்படி கொண்டாடுறீங்க, பாரம்பரியம் இருக்கா பண்பாடு இருக்கான்னு கேட்டாங்க. நிச்சயமாக இருக்கு நடுவர் அவர்களே. ஏன் தெரியுமா?
ம்
ஈரத்தை மட்டும் பார்த்து கொண்டிருந்த மெரினாவிற்கு வீரத்தை கற்றுக் கொடுத்தது ஜல்லிக்கட்டு போராட்டம்னு சொன்னா இன்னைக்கும் தமிழ் பாரம்பரியமும் பண்பாடும் எடுத்துக்காட்டா இருக்கு சார் எங்க கிட்ட. அதுவும் பாருங்க, எங்களோட திருவிழாக்கள்ல அவரு இங்க சவுந்தரபாண்டியன் அண்ணன் அம்மாவோடு வாழ வேண்டும் அப்பாவோடு வாழ வேண்டும். நாங்க என்ன தெருவுல வாழ்ந்துன்னு இருக்கிறோம்?
சே, என்ன ஒரு ஒரு ஆசிரியர் எந்த பாயிண்ட்டை போய் சொல்லியிருக்காரு பாரு.
எல்லாம் வீட்டுல தானே வாழ்ந்துன்னு இருக்கோம். இதுல இதுல தாத்தாவோடு வாழ வேண்டும் பாட் சார் திருவிழா அம்மா அப்பா சித்தப்பா சித்தி பெரியம்மா பெரியப்பா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வருவாங்க. அதெல்லாம் எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு சந்தோஷம் நினைக்கிறீங்களா? கிடையாது சார். அத்தை பசங்க அப்படின்னு வருவாங்க, மாமா பசங்க அப்படின்னு. அந்த திருவிழாவில் அவங்க நிற்கும் போது கலர் கலர் சட்டை போட்டுட்டு அவங்க நிற்பாங்க. நாங்கள் எல்லா ஃபவுண்டேஷனையும் கலர் கலராக பூசிக்கிட்டு நாங்கள் ஒரு ஓரமாக நிற்போம். அவங்க எங்களை பார்க்க நாங்கள் அவங்கள பார்க்க, அவங்க எங்களை பார்க்க நாங்கள் அவங்கள பார்க்க. அப்படியே பார்க்கும்போது பேக்ரவுண்டில் ஒரு பாட்டு ஓடும் சார். என்ன தெரியுமா? பச்சை குத்திக்கின உன்னோட பேரு வலியில குட்சேண்டி டென் தௌசண்ட் பீர. உன்னோடு இருக்கணும், உலகத்தை மறக்கணும். உன்னோட இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும். என்னோட குழந்தவோ வயித்துல பிறக்கணும். நான் கடலு மேல மிதக்கிற, நீ ஆகாயத்துல பறக்கிற. நான் கடலு மேல மிதக்கிற, நீ ஆகாயத்துல பறக்கிற. நங்கூரமா இறங்குற, இழுவலையா இழுக்கிற. எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன். உம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்படி போன சார் திருவிழான்னு சொன்னா
ம்
அதுல சந்தோஷம் சார். அதை எடுத்துக்காட்டா நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கணும்.
சேராட்டில் அவனே டைம் ஆச்சுன்னு போகும்போது ஆஹா ஆ ஏம்மா கொஞ்சம் இறங்கிக்கிறியாம்மா அப்படின்னு. இல்லை, அவன் ஒரு டென்ஷனில் போவேன். ம்.